வணக்கம். கருநீலக்கல், ஜாதி நீலக்கல், நீலக்கல் அணிந்தால் யோகம் வருமா? செல்வம் செல்வம் வருமா? ஏழரை சனிக்கு, அஷ்டம சனிக்கு, கண்டக சனிக்கு கருநீலக்கல் அணியலாமா? யார் யார் அணியலாம்? யார் யாருக்கு நன்மை தரும்? எந்த ஊர் ரத்தினம் அணிய வேண்டும்? இந்த கல்லுங்களுக்கு உண்மையிலேயே சக்தி இருக்கா? வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி இருக்கா? இந்த கல் போட்டால் பெரிய கோட்டீஸ்வரன் ஆயிடலாமா? யோகம் பணம் வந்து கொட்டிடுமா? இப்படி பல பேர்கள் வந்து பல பல கேள்விகள் இருக்கும். கருநீலக்கல், அதாவது இந்த கல் பார்த்தீங்கன்னா பூமியில் இயற்கையாகவே விளையக்கூடிய ஒரு பாறை. இதில் உலகத்திலேயே விலை உயர்ந்த ரத்தினம் நீலக்கல், ஜாதி ரத்தினம், ப்ளூ சஃபயர் என்று சொல்வார்கள். பர்மா பர்மா நாட்டை சார்ந்த அந்த ஸ்டோனுக்கு வேர்ல்டில் எந்த மூலையில் இருந்தாலும் விலை அதிகம். அதுக்கு அடுத்தது ஸ்ரீலங்கா, சிலோன் மைன்ஸ் சொல்லுவாங்க ஸ்ரீலங்கா, அந்த மைன்ஸும் விலை ஒரு நல்ல, அதாவது அந்த கல்லும் வேலை செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்காங் சொல்லிட்டு ஒரு ஊரில் இருக்க அந்த அந்த ஊர் கல் வந்து பொதுவாகவே அது கொஞ்சம் விலை கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும், அது எல்லாமே அணியலாம். மீன மேசராசிக்காரர்கள் நீலக்கல்லை அணியவே கூடாது. எந்தெந்த ராசிக்காரர்கள் இந்த ரத்தினத்தை அணியலாம்? மேசராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம லக்னம், மேச லக்னம், விருச்சிக லக்னம், கடகராசி, கடக லக்னம் போன்றவர்கள் இந்த ரத்தினத்தை அணியக்கூடாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் கூட இந்த கல்லை வந்து தவிர்ப்பது நல்லது. ஆனால் நான் சொன்ன ராசிக்காரர்கள் மேச ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, மிதுன ராசி, கடக ராசி, அதே கட இதை லக்னமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். மேச லக்னம், ரிஷப லக்னம், மேச லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம். இந்த நேயர்கள் வந்து ரத்தின நீலக்கல்லை போடவே போட்டால் உங்களுக்கு ஆப்போசிட்டாக கெட்டது நடக்கும். நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, எனக்கு ஏழரை சனி அஷ்டம சனினா உடனே அந்த கல்லை போட்டுடுறாங்க. அந்த கல்லை போடக்கூடாது. ஆனால் அந்த கல்லுக்குரிய தெய்வம் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானை வழிபட வேண்டும். சனிக்கிழமை என்று சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி எனக்கு எங்களுக்கு தோஷம் விலக வேண்டும், எங்கள் வாழ்க்கையில் நன்மை, சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாக வேண்டும், கடன் விலக வேண்டும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று நீதிமான், அந்த கடவுள் வந்து நீதிமான் தர்மராஜா, அவர் பாதத்தில் சரணடைந்து அவருக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக அந்த தோஷங்கள் நீங்கும். அது நீங்கள் அந்த ரத்தினத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீலக்கல் போட்டு இறந்தவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க.
அதே ஒரு ஒருத்தர் ராசியில் வந்து அந்த நீலக்கல் போட்டு ஓஹோன்னு கோட்டீஸ்வரர் ஆனவங்களும் எவ்வளோ பேர் இருக்காங்க. இந்த நீலக்கல்ன்றது வந்து இதுதான், இந்த ரத்தினம் இதுதான். இது இதில் உருவத்தில் பெரிய சைஸு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது வந்து பர்மா நீளம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நீளம் இது. இது பர்மா நீளம். இது உங்களுக்கு அந்த என்னுடைய இதில் வந்து தெரியுதா இல்லையான்னு தெரில உங்களுக்கு. என்ன இதுதான். இதை வந்து நீங்கள் வந்து நான் இந்த பதிவு வந்து வியாபார நோக்கத்துடன் நான் இதை பதி பதிவிடவில்லை. இதில் நான் அந்த வியாபாரம் வந்து நான் முப்பது வருஷமாக நான் செய்கிறேன். இந்தந்த கல்கள் ஒரு மனிதன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுத்துமா என்றால், இப்போது ஏழரை சனி வந்தவன் நீலக்கல் போட்டவொடனே ஏழரை சனி அப்படியே குறைஞ்சிடாது, அப்படியே போயிடாது. போயிட்டு உடனே பணம் செல்வம் கோடிக்கணக்கில் வராது. ஏன்னா ஒவ்வொரு கல்லும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா கல்லிருந்து ஐம்பதாயிரம் ரூபா, ஒரு லட்சம், பத்தாயிரம் ரூபா, அது மாதிரி அதுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரியும் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரியும் விலை ஏறிண்டே இருக்கும். எவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்க வந்து இதுக்கு ஒரு பெரிய தொகையை கொடுத்து ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்து நாற்பதாயிரம் கொடுத்து வாங்கி போட்டு எதுவுமே நடக்கலன்னு சொல்லி அவஸ்தைப்படுவாங்க. உங்களுக்கு அந்த கல் போட்டிங்கன்னா அந்த ஏழரை சனி, அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில், லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில், ஆறாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், பதினோராம் இடத்தில், லாபஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தால் அந்த ரத்தினம் அணியலாம். அதுவே நீங்க வந்து விரயஸ்தானத்தில், அஷ்டமஸ்தானத்தில் இந்த இடங்களில் சனி பகவான் இருந்தால் அது அணியக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு சனி தசை சனி புத்தி நடக்குது, சனி புத்தி வந்து எல்லோ எல்லா ராசிக்காரர்களுக்கும் வரும். இந்த இந்த நீலக்கல்லுக்கு உரிய ராசிகள் எதுவென்றால் மகர ராசி, கும்பராசி, இன்னொன்று துலா ராசி. துலா ராசிக்காரர்கள் நீலக்கல்லை அணியலாம். துலா ராசியில் சனீஸ்வர பகவான் உச்சம் பெறுகிறார். அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் நீல நீலம் அணியலாம். அதே சமயம் துலா ராசிக்காரர்களுக்கு வந்து உங்க ராசி லக்னம் லக்னத்திலிருந்து எடுத்துக்கொண்டால் விரயஸ்தானத்தில் பனிரெண்டாம் இடத்தில் அந்த நீலம் ச சனி பகவான் இருந்தால் அந்த ரத்தினம் அணியக்கூடாது. ஆனால் நீங்கள் சனீஸ்வர பகவானை வழிபட்டால் யோகம் செல்வமழை பொழியும். சனீஸ்வர பகவான் யோகத்தை கொடுக்க வேண்டும் என்றால் கூரையை பிடித்து கொண்டு கொடுப்பார். அதே அவர் நம்ம கர்மா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நமக்கு அவர் கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன முயற்சி பண்ணாலும் உங்கள் வாழ்க்கை எப்படி எப்படிலாம் நீங்கள் மாற்றி அமைக்கணும்னு நினைச்சாலும் முடியவே முடியாது. அந்த கர்ம பலன்கள் தீர வேண்டும். ஆனால் அவர் அவர் திருக்கோயிலில் சென்று சரணடைந்து என்னை வந்து என் எனக்கு வந்து எந்த கெடுதலும் கொடுக்கக்கூடாது. நான் ஏதோ முன் ஜென்மத்தில் செய்த தவறு இந்த ஜென்மத்தில் எனக்கு தண்டனை கொடுத்தால் என்ன தப்பு இல்லையா? அதனால் நான் வந்து என்னுடைய உழைப்பு, என்னுடைய நேர்மை, அதற்குண்டான நன்மைகளை கொடு பகவா பகவானே என்று அவர் பாதத்தில் சரணடைந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா நல்லது உண்டாகும். இது சனீஸ்வரன் கோயில் பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு, பொழிச்சனூர், அப்புறம் வந்து அப்புறம் வந்து திருக்கொள்ளிக்காடு, இது மாதிரி தனி அதாவது தனி சன்னதிகள் நிறைய இருக்குது. அது இப்போ இப்போ நீங்கள் திருநள்ளாறு போனீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது அந்த ந நலச்சக்கரவர்த்தி குளத்தில் குளிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆடையை வந்து குளத்துலேயே போட்டு அசுத்தம் செய்யாமல் அதை ஒரு கவரில் போட்டு எங்கன்னா ஒரு இடத்துல வச்சிங்கன்னா இல்லாதப்பட்ட ரோட்டில் இருக்கக்கூடிய ஏழைகள் இந்த ரோட்டில் தெரு தெருவரும் படுத்துட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? நீங்கள் போடுற நல்ல நல்ல ஆடையெல்லாம் அவங்கள அணிய முடியாது. அங்கே வச்சுட்டு அவங்க எடுத்துட்டு போட்டுன்னு போவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மாற்று துணியோடு போட்டு அந்த திருநள்ளாறு கோயிலில் தர்பாரண்யேஸ்வரர் மூலவர் அவர் தான். அவரை வழி பண்ண நிறைய பேர் வந்து சனீஸ்வர பகவானை பார்த்துட்டு வந்துடுறாங்க. அவரை கும்பிட்டுட்டு எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு கடைசியாக சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு எள் தீபம் தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைச்சி அதில் கருப்பு எள் போட்டு தீபம் ஏற்றி ஒரு நூற்றி எட்டு ஒரு ரூபாய் காயின் கருப்பு துணியில் முடிச்சு போட்டு அங்கே பாதத்தில் வச்சுட்டு வணங்கிட்டு எல்லா தோஷங்கள் நீங்க வேண்டும். ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்று காயத்ரி ஸ்லோகங்களை சொல்லி, இல்லை எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, சனீஸ்வர பகவானே சரணம், ஏன்னா எந்த தப்பு பண்ணாலும் என்னை மன்னிச்சிடு, என் மனைவி நல்லா இருக்கணும், என் க என்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என் மகளுக்கு திருமணம் ஆகணும், இல்லை உங்களுக்கு திருமண வயதில் இருந்தால் திருமணம் ஆகணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், நிறைய கடன் இருக்குது நீங்களும் சொல்லி வேணுனீங்கன்னா அப்போ நீங்கள் அந்த கல்லை போடும் பொழுது உங்களுக்கு மெல்ல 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 அந்த ஏழரை சனி விலகும் போது அந்த கல் போட்ட சக்தியெல்லாம் உடம்புல ஏறி எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளவும் சிறப்பாக இருக்கலாம். இது மேசராசிக்காரர்கள் அணியக்கூடாது. ரிஷபராசிக்காரர்கள் சனி சனி நீலக்கல்லை அணியலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் இடம் பதினோராம் இடம் ஆறாம் இடத்தில் இருந்தால் அந்த சனி நீலக்கல்லை அணியலாம். கடகராசிக்காரர்கள் நீலக்கல்லை தவிர்ப்பது நல்லது. ஆனால் சனீஸ்வர பகவானை வழிபடுவது ரொம்ப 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 நல்லது. சிம்ம ராசிக்காரர்கள் நீலக்கல்லை அணியவே கூடாது. உங்களுக்கு சனி தசை நடக்குதுன்னு யாராவது சொல்லி நீங்கள் அதை போட்டீங்கன்னா அது சனி சனிக்கும் சூரியனுக்கும் பகை. உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவான், ரொம்ப பகை. நீலக்கல் அணியவே கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் ஆறு கூடியவன் அவர் தான். உங்களுக்கு சனி புத்தி நேரத்திலோ இல்லது வந்து ஆறாம் இடத்துல சனி இருந்தாலோ அல்லது இரண்டாம் இடம் ஏழாம் இடம் லக்னத்தில் சனி இருந்தாலோ நீலக்கல் நீங்கள் அணியலாம், நன்மை உண்டாகும். துலா ராசிக்காரர்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீலம் அணியலாம். ஆனால் அவர்கள் சுய ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருந்தால் அது அணியக்கூடாது. இன்னும் குரு பகவான் உங்கள் சுய ஜாதக கட்டத்தில் லக்ன கட்டத்தில் குரு பகவானோட பார்வை சனி சனி பகவான் மேலே இருந்து அது தசையாகவோ அல்லது தசா புத்தியாகவோ நடந்தால் அந்த சனி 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 தசை யோகத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும். சனி பகவான் அருள் இருந்தால்தான் இன்னைக்கு உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த கோட்டீஸ்வரர்களோட பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த க சனீஸ்வர பகவானோட அருள் இருக்கும். அது இல்லைன்னா அப்படியே பிச்சைக்காரனாகவும் பரதேசியாக வாக்கி விட்டுரும், தரித்திரம் பிடிச்சிக்கும் அவருடைய பார்வை இல்லைனாலும். அதனால் அடுத்து பார்த்தீங்கன்னா துலா ராசி நேயர்கள் வந்து சனி பகவான் நீலக்கல் அணியலாம். சனீஸ்வர பகவானை வழிபட்டால் யோகம் உண்டாகும். விருச்சிக ராசிக்காரர்கள் சனி பக சனி நீலக்கல்லை அணிவதை தவிர்ப்பது நல்லது. நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்களே வந்து ஏதோ கூகுளில் பார்த்துட்டு நீலக்கல் அணிஞ்சுக்கிறாங்க. நீலக்கல் போட்டு இறந்தவங்கள நான் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்லேயே என்னுடைய இரண்டாவது அண்ணன் அவர் என்கிட்ட ஒரு நீலக்கல் கேட்டார். இருபத்தைந்து வருடங்கள் ஆகுது. எங்கள் அண்ணன் ஒரு ஆக்ஷனில் இறந்துட்டார். அப்போது அன்றைக்கி காலைல தான் அவருக்கு அந்த கல்லை கொடுத்தேன். அப்போ எனக்கு வந்து அவர் அவருக்கும் ஜோதிடம் ஓரளவுக்கு தெரியும். ஆனால் அவர் இதெல்லாம் நாங்கள் அந்தளவுக்கு கணக்கு போடலை. கல் கேட்டார் கொடுத்தோம். அவர் அன்றைக்கி நைட்டே வந்து ஆக்ஷனில் இறந்துட்டார். அதுக்கப்புறமா அந்த கல் கிடைக்கல. அவர் காரியம்லாம் ஆன பிறகு தான் அந்த கல் கிடச்சிது. அப்புறமா அதை குளத்துல போட்டோம். எதுக்கு சொல்ல வரேன்னா, நீலக்கல் வைரக்கல் இது மட்டும் யோ மற்ற கல் நீங்கள் எது வேணால் அணியலாம். இந்த ரெண்டு கல் மட்டும் உங்கள் உங்கள் ஜாதகத்தில் அமைப்பு அமைப்பு இல்லைன்னா நீங்கள் அதை அணியவே கூடாது. நடந்த நி நிஜமான ஒரு உண்மையை நான் சொல்லியிருக்கேன். இதே நீலக்கல் பட்டு பெரிய பெரிய கோட்டீஸ்வரன்லாம் இருக்காங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் நீலக்கல்லை அணிவதை தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் நீலக்கல்லை அணியலாம். உங்கள் ராசிக்கு தனாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, குடும்பாதிபதி அவர் தான். நீங்கள் சனி பகவானை கும்பிட்டா உங்கள் வாழ்க்கையில் யோகம் உண்டாகும். நீலம் அணியலாம். அந்த நீலம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்திலோ பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அது நீங்கள் அணியக்கூடாது. சனீஸ்வர பகவானை வழிபடலாம். மகர ராசிக்காரர்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீலம் அணியலாம். உங்கள் ராசிக்கு தனாதிபதியும் ராசிக்கு அதிபதியும் மகர ரா லக்னத்துக்கு அதிபதியும் சனீஸ்வர பகவான் தான். நீலக்கல் அணியலாம். சனீஸ்வர பகவானை அழி நீங்கள் வழிபட்டீங்கன்னா எதிரிகள் விலகி விடுவார்கள். உங்களுக்கு சுற்றி எதிரிங்க இருக்காங்க. நீங்கள் எந்த ராசியாக இருக்கட்டும், சனீஸ்வர பகவான்கிட்ட போய் சொல்லிட்டு அவர் பேரை சொல்லி அவரால் எங்களுக்கு கெடுதல் வருது, அவரை என் கண்ணிலேயே காட்ட வேண்டாம், அவர் நல்லா இருக்கட்டும், அவர் நல்லா இருக்கட்டும், நான் பக்கம் ஒரு பக்கம் நான் நல்லா இருக்கிறேன், அது மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டுனா அது அந்த எதிரிகளை சத்துருவை நாசம் பண்ணக்கூடியவர் சனீஸ்வர பகவான். அதனால் நீங்கள் நீலக்கல் அணியலாம். உங்கள் ராசிக்கும் எட்டு பன்னிரெண்டாம் இடம் நாலாம் இடம் இது போன்ற இடத்தில் இருந்தால் அணிய வேண்டாம். கும்ப ராசிக்காரர்கள் உங்கள் ரா நீங்கள் நீ உங்களுக்கு விரையாதிபதியும் அவர் தான். அதனால் நீலக்கல் அணிவது வந்து உங்கள் சுய ஜாதக கட்டத்தில் சனீஸ்வர பகவான் ராசியிலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ, இரண்டாம் இடத்தில் இருந்தால் விரையாதிபதி இரண்டாம் இடத்தில், பதினோராம் இடத்தில் இருந்தால் நீங்கள் நீலக்கல் அணியலாம். மேக்சிமம் கும்பராசிக்காரர்கள் வந்து நீலக்கல்லை தவிர்ப்பது நல்லது. ஆனால் உங்கள் ராசிக்கு அதிபதியே நீலக்கல் தான், சனீஸ்வர பகவான் தான். இருந்தாலும் அதை நீங்கள் அவர் கும்பிடுறது ஒரு யோகம் உண்டாகும். சனீஸ்வர பகவானை கும்பிடுவது மிகப்பெரிய யோகம். மீனராசி நேயர்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானாதிபதி, செல்வத்தை கொடுக்கக்கூடியவரும் அவர் தான், செல்வத்தை பறிக்கக்கூடியவரும் அவர் தான், நல்ல குடும்பத்தை கொடுக்கக்கூடியவரும் அவர் தான். குடும்பத்தில் ஏதாவது உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் திசைகள் சரியில்லை என்றால் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்குபவரும் அவர் தான். அது உங்கள் ஜாதகத்தில் பதினோராம் இடத்தில் சனீஸ்வர பகவான் இருந்தால் குரு உங்கள் ராசியை வந்து பார்த்துன்றதா, அந்த அதாவது சனீஸ்வர பகவானை பார்த்தால் மீனராசிக்காரர்கள் நீலம் அணியலாம். அணியக்கூடாதவர்கள் மேசராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்கள் உங்கள் அதாவது நல்ல ஜோதிடரை பார்த்து லாபஸ்தானத்தில் இருந்தால் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்த்திருந்தால் அதை அணியலாம். மிச்சப்படி நீங்கள் மேசராசிக்காரெல்லாம் சனீஸ்வர பகவானை வழிபடலாமா தவிர கும்பிடவே கும்பிடலாமா தவிர அந்த கல்லை அணியவே கூடாது. நீல நிறத்தையும் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. மேசராசிக்காரர்களுக்கு லாபத்தை கொடுக்கும் தெய்வம் யார் என்றால் சனீஸ்வர பகவான் தான். அதனால் அவரை கும்பிட்டால் உங்களுக்கு யோகம் உண்டாகும். ஆனால் ரத்தினக்கல்லை அணியக்கூடாது. ரத்தினக்கு சக்தி இருக்கா? அதாவது எங்கேயோ இருக்கு சனீஸ்வர பகவானோட கிரகம். அந்த கிரகத்தோட கதிர் வச்சு இது எல்லா இடத்துலையும் இந்த கல் கிடைக்காது. எல்லா ஊர்லேயும் க க இந்த கல் கிடைக்காது. காக்கா நீலம்னு ஒரு கல் இருக்கு, புரியுதுங்களா? இதில் நிறைய இருக்குது. கைனட் ப்ளூன்னு ஒன்று இருக்குது. ஆனால் வந்து நவரத்தனங்களில் ப்ரிசியஸில் பர்மா கல், ஸ்ரீலங்கா கல், இதுதான் ப்ரிசியஸ் ஸ்டோனு. அந்த கல்லை வாங்கி நீங்கள் அணியிறது ந நல்லது. இந்த கல்லுக்கு வந்து அந்த சனீஸ்வர பகவானோட கிரகத்தில் அந்த கிரகத்தோட கதிர்வீச்சு இந்த பாறையில் அந்த நிலத்தில் அதிகமாக பாய்ந்து அங்கு உருவாகக்கூடிய கல் தான் இந்த கல். அதே போல் ஒவ்வொரு ரத்தனமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்தோட கதிர்வீச்சு எங்கெங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே தான் இந்த கல் முளைக்கும். அதனால் சனீஸ்வர கிரகத்தின் நீங்கள் சனீஸ்வர அந்த சனி கிரகத்தோட போயிட்டு அந்த மண்ணையும் இந்த நீலக்கல்லையும் நீங்கள் டெஸ்ட் பண்ணால் அதுக்கு உண்டான தாதுக்கள் தாது அந்த மூலக்கூறுகள் சொல்லுவாங்க இல்லையா, ஃபார்முலா, அதெல்லாம் ஒன்றா தான் இருக்கும். நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் அந்த காலத்திலேயே நவ கிரகங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்களோ அந்த நவகிரகங்களுக்கு உண்டான நவ தானியத்தையும் நவ ரத்தினத்தையும் கண்டுபிடித்து உள்ளார்கள். அதனால வந்து நீலக்கல் போட்டு போட்டால் வந்து பெரிய பெரிய மல்டி மில்லியர்ஸ்லாம் நீலக்கல் போட்டிருப்பாங்க. அவங்க ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல இடத்துல இருந்து அவங்க தசை நடத்தியிருப்பார். அதனால் வந்து தவறான ஒரு ஆலோசனையை பெற்று இந்த ரத்தின கல்லை அணியாதீர்கள். இதில் வந்து இந்த கல்லை போடக்கூடிய முறை எப்படின்னா, சுக்கிர ஓரையில் இந்த கல் செட்டிங் பண்ணணும். மோதிரம் தங்கத்திலேயே வெளியிலே செஞ்சு வெளியில் போட்டால் யோகம், தங்கத்திலையும் போடலாம். அந்த சுக்கிர ஓரையில் இந்த நீலக்கல்லை பதிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எத்தனை இடத்துல செய்கிறாங்கன்னு தெரியாது. அந்த அந்த நேரத்தில் நீங்கள் அதை பதிய வச்சு சுக்கிர ஓரையில் பதிய வச்சு நீங்கள் வந்து அதாவது முதல்ல பிள்ளையார் பாதத்தில் அந்த மோதிரத்தை வச்சு மோதிரத்தை வச்சு அர்ச்சனை செய்து, ஏன்னா சனி பிடிக்காத தெய்வம் ஒரு தான். இந்த இந்த ரத்தினம் அணிவதால் எங்கள் வீட்டில் நிம்மதி உண்டாக வேண்டும், கணவன் மனைவி உறவு பலமாக வேண்டும், பணம் கடன் விலக வேண்டும், பணம் நிரந்தரமாக வர வேண்டும், நானும் மற்றவங்களை போல சொந்த வீட்டில் வாங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கும் கொடு சொல்லி வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறமா சனீஸ்வர பகவான் பாதத்தில் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு, பெருமாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மகாவிஷ்ணு பெருமாள், பெருமாளுக்கும் மகாவிஷ்ணு பெருமாளுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. சனிக்கிழமை என்று பெருமாளை வழிபடுவதற்கு காரணமே சனி தோஷம் நீங்குவதற்காக தான். பெருமாளுக்கு உகந்த நாள் சனி புதன்கிழமை தான். ஆனால் சனிக்கிழமை தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்லையும் கூட்டம் அதிகமாக இருக்கும். அது காரணமாக தான் பெருமாள் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி நல்லது நடக்கும் சொல்லி செஞ்சுட்டு, யாராவது ஏழைகளுக்கு அன்னதானம், நல்ல சாப்பாடு, நீங்கள் நான்வெஜ் இருந்தாலும் சரி அவங்கள கேளுங்க உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்னு சொல்லி அந்த சாப்பாடை வாங்கி கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப அதாவது சனீஸ்வர பகவான் வந்து அவர் கோயிலை போய் கும்பிடலான்னு அவர் அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். ஆனால் உங்களுடைய எண்ணங்களில் செயல்களில் தர்ம குணம், அதாவது அடுத்தவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய உணவு கொடுத்து அதை மகிழக்கூடிய குணம் இயற்கையாக இருந்தால் உங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். உங்கள் சக்திக்கு மீறி கொடுக்க வேணாம், உங்கள் என்ன சக்தி முடியுமோ அந்த சாப்பாடை வாங்கி கொடுங்க, நன்மை உண்டாகும். இந்த நீலக்கல் அணி இதை பற்றி பேசிகிட்டே போகலாம். நீலக்கல் அணிந்து ஏழு, அதாவது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டமத்து சனி, அதுக்கப்புறமா வந்து பஞ்சம சனி, உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு போடணும்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதை அணியுங்க. எல்லோருக்கும் சனீஸ்வர பகவான் அருள் பெற்று நன்மைகள் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.